அத்தியாயம் 32. அம்மா. பிரியம்வதா அதிர்ந்து போயிருப்பதை கலைவாணியாலும் உணர முடிந்தது. பின்னே என்ன பிரியா? ஏன் உண்மை எது பொய் எதுன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது? ஐஸ்வர்யா சொல்றதுல தப்பென்ன இருக்கு? அம்மா ப்ளீஸ். ஸ்ரீனிவாஸ் எதுக்கு கண்ணு மண்ணு தெரியாம உனக்கு சப்போர்ட் செய்றார்னு நினைக்கிற? அம்மா. புரிஞ்சுக்கோ பிரியா. உனக்கு ஏத்த துணை ஸ்ரீனிவாஸ் தான். உன் மேல இருக்க அபிமானத்தால ஐஸ்வர்யா கிட்ட அப்படி கத்துறார். நீ செய்றது பைத்தியக்காரத்தனம்னு தெரிஞ்சும் உனக்கு சப்போர்ட் செய்றார். அவரை வேண்டாம்னு சொல்லிட்டு உன்னை ஒரு பொருட்டாவே நினைக்காத விநாயக்குக்காக எதுக்கு இப்படி உருகுற? பிரியம்வதா வாயடைத்து போயிருந்தாள். விநாயக்கை உனக்கு எவ்வளவு வருஷமா பழக்கம்? இவ்வளவு நாள் அவன் உன்னை ஒரு பொண்ணா நினைச்சு பார்த்திருக்கானா? அவனை பொறுத்த வரைக்கும் நீ கூட வேலை செஞ்சவ, சமயத்துல உதவின ஃப்ரெண்ட் அவ்வளவு தான். அதை தாண்டி யோசிக்க அவனுக்கு விருப்பமும் இல்லை, நேரமும் இல்லை. அப்படி பட்டவனுக்காக நீ பின்னாடியே போறது சரியா? அது உனக்கே நல்லதுன்னு படுதா? அம்மா, என்னை குழப்பாதீங்க. நான் குழப்பலை. நேரடியாவே தான் சொல்றேன். விநாயக் உன் அன்பிற்கு தகுதியானவன் கிடையாது. அந்த தகுதி இருக்கிறது ஸ்ரீனிவாஸ்க்கு தான். அம்மா. நீ ஐஸ்வர்யா சொன்னது போல விநாயக்கிட்ட பேசி அவனுடைய மனநிலையை சோதிக்குற டெஸ்ட் எடுத்துக்க சொல்லு. அவன் கொலையே செய்திருந்தா கூட நான் அவன் ஜெயிலுக்கு போகாம ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி செய்றேன். பதிலுக்கு நீ ஸ்ரீனிவாசை கல்யாணம் செய்துக்கிறேன்னு என் கிட்ட சம்மதம் சொல்லு. அம்மா, இப்படி கேட்டா நான் என்ன சொல்ல? நீ புத்திசாலி பிரியா. யோசிச்சு முடிவெடு. இந்த ஊர் போலீஸ் மட்டுமில்லை. செக்ரட்டரியேட் வரைக்கும் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அம்மா. முதல்ல விநாயக் கிட்ட பேசு. அவனை மனநிலை சோதனை செய்துக்க சொல்லு. அதுக்கு மேல நான் பார்த்துக்கிறேன். கலைவாணி அதுவரைக்கும் அவள் கைப்பிடியில் இருந்த பிரியம்வதாவின் கையை விடுதலை செய்து விட்டு சென்றாள். பிரியம்வதா குழம்பி போய் நின்றாள். சக்தி கை கடிகாரத்தில் நேரம் பார்த்தாள். விநாயக் வர எவ்வளவு நேரமாகும் என்று தெரியாமல் காத்திருப்பது போர் அடித்தது. நேரம் போவதே தெரியாமல் வாரப் பத்திரிக்கையில் ஆழ்ந்திருந்த சத்யாவை பார்த்து சக்திக்கு பொறாமையாக கூட இருந்தது. ஒரு வழியாக டாக்டருடன் விநாயக் வரவும் சக்தி வரவேற்பவளைப் போல எழுந்து நின்றாள். சத்யா மனமே இல்லாமல் புக்கை வைத்துவிட்டு வந்தாள். இந்த ஃபார்ம் ஃபில் செய்து டெஸ்க்ல கொடுத்துட்டு நீங்க போகலாம். டாக்டர் கொடுத்த பேப்பர்களை விநாயக் வாங்கிக் கொண்டான். என்னால நம்பவே முடியலை சக்தி மேடம். எப்படி எனக்கு ஜாமீன் கிடைச்சது? இன்ஸ்பெக்டர் இனி நான் ஜெயில்ல தான் காலம் முழுக்க இருக்கணும்னு சொன்னார் என்றான் விநாயக் ஆச்சரியத்துடன். பணம் செய்யும் வேலை விநாயக். அதை விடுங்க, உங்க மென்டல் ஸ்டேபிலிட்டி டெஸ்ட் எப்படி போச்சு? அதை சொல்லுங்க என வினவினாள் சக்தி. அதை ஏன் கேட்கிறீங்க மேடம்? பிரியம்வதா சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இதுக்கு சம்மதிச்சேன். அவளும் கூட என்னை பைத்தியம்னு முடிவு செய்துட்டா போலருக்கு. பிரியா இப்படி செய்வான்னு நான் நம்பவே இல்லை. டேய், நீ என்ன பேக்கா? ஒரு பொண்ணு உன்னை உருகி உருகி காதலிக்கிறா. அது கூடவா பெரிய ஜீனியஸான உனக்கு புரியலை? உன்னை எல்லாம் மனுஷனா மதிச்சு அவ லவ் செய்யறாளே, அவளை சொல்லணும். பிரியம்வதா பத்தி ஒரு செகண்ட் யோசி. அவளுக்கு கல்யாணம் செய்துக்க யாரும் கிடைக்க மாட்டாங்கன்னா நினைக்கிற? நீ, நான்னு கியூல நிப்பாங்கடா.
அவ அது எதுவும் வேண்டாம்னு உனக்காக இருக்கா. மெஷின், ரோபோ, மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் மறந்துட்டு கண்ணை திறந்து உன் கூடவே எப்போவும் இருக்காளே அவளை பத்தி யோசிச்சு பாரு. ஒரே ஒரு நிமிஷம் யோசி. ஒரு மனுஷியை புரிஞ்சிக்காம பெரிய மெஷினை கண்டுபிடிச்சு என்னத்த கிழிக்கப் போற? இடியட். சரியான ஸ்டுபிட். சக்தி படபடவென டைரக்ட் அட்டாக்காக திட்டி விடவும் விநாயக் அதிர்ந்து போனான். சத்யாவும் முதலில் திகைத்து தான் போனாள். ஆனால் சக்தி சொல்வதில் இருக்கும் உண்மை உணர்ந்து அமைதியாக இருந்தாள். சக்தி, சத்யாவை மாறி மாறி சில வினாடிகள் பார்த்த விநாயக், சக்தி சொன்னதை உணர்ப்பவனாக யோசனையில் ஆழ்ந்தான். அடுத்து என்ன நடக்கும் விநாயக்? எனக்கு என்ன செய்றதுன்னே புரியலை. பிரியம்வதா வருத்தம் தோய்ந்த முகத்துடன் சொல்லிக் கொண்டிருக்க, விநாயக் அமைதியாக அவளையே பார்த்துக் கொண்டு நின்றிருந்தான். சில வினாடிகள் போன பிறகும் அவனிடம் இருந்து விடை வராமல் போகவும் பிரியம்வதா கேள்வியுடன் முகத்தை நிமிர்த்தி விநாயக்கை பார்த்தாள். விநாயக் அப்போதும் இமைக்காமல் அவளையே தான் பார்த்துக் கொண்டு நின்றான். விநாயக். பிரியம்வதா விழிகளை சுருக்கி புரியாமல் அழைத்தாள். அவள் அப்படி செய்ததை விநாயக் ரசனையுடன் ரசித்தான். விநாயக்கின் அந்த பார்வை பிரியம்வதாவை என்னவோ செய்தது. ஆனால் இந்த பார்வைக்கும் அர்த்தம் புரியாமல் வினவினாள். என்ன ஆச்சு உனக்கு? எதுவும் ஆகலை. விநாயக் பார்வையை அவளை விட்டு அகற்றாமலே பதில் சொன்னான். பிரியம்வதா அவனின் பார்வையை எதிர்கொள்ள இயலாமல் விநாயக் பக்கமிருந்து பார்வையை திருப்பிக் கொண்டாள். ஆனால் அவனின் பார்வையின் வீரியத்தில் அவளின் முகம் மெல்ல சிவந்து ஒளிர்ந்தது. நீ ரொம்ப அழகு பிரியம்வதா என்ற வினயக்கின் குரலிலும் ரசனை கலந்திருந்தது. இப்போ எதுக்கு இந்த பேச்சு? பேசத் தொடங்கிய பிரியம்வதா, விநாயக் தன் கையை உயர்த்தி விரலால் அவளின் கன்னத்தை வருடவும் அதிர்ந்து, திகைத்து, திடுக்கிட்டு போய் விழித்தாள். நான் ஒரு குருடன் பிரியம்வதா. பெரிய முட்டாள். விநாயக் அவனையே திட்டிக் கொள்ளவும், பிரியம்வதா இன்னமும் குழம்பிப் போனாள். விநாயக், are you all right? Priyamvada விநாயக்கிடம் விசாரித்தாள். அவள் அதை கேட்ட விதத்தில் விநாயக்கின் இதழ்களில் புன்னகை அரும்பியது. No, I am not all right. பேசியவன் அவளின் பக்கமாக நெருங்கி சென்றான். அவனையே இப்போதும் புரியாமல் பார்த்து விழித்துக் கொண்டிருந்தவளை சுற்றி கைப்போட்டு அணைத்துக் கொண்டான். வீணா இக். நடப்பதை நம்ப முடியாமல் தடுமாறினாள் பிரியம்வதா. I love you Priyamvada. இப்போ, இன்னைக்குன்னு இல்லை, எப்போவும் உன்னை என் மனசு விரும்பிட்டே தான் இருக்கு. உன்னை தவிர வேற யார்கிட்டேயும் சின்னதா கூட எனக்கு கம்ஃபார்ட் ஃபேக்டர் இருந்ததில்லை. உன் கிட்ட பேசும் போது, உன் பக்கத்துல இருக்கும் போது உணர்ந்தது போல எப்போவும் எங்கேயும் உணர்ந்தது கிடையாது. உனக்கு என்னை எவ்வளவு பிடிக்கும்னு நீ எத்தனையோ விதமான மெசேஜஸ் கொடுத்த, நான் தான் முட்டாளா, குருடனா அதை கூட தெரியாம இருந்திருக்கேன். ஒரு கையால் பிரியம்வதாவின் முகத்தை நிமிர்த்திய விநாயக், அவளின் விழிகளை நேராக சில வினாடிகள் பார்த்து விட்டு மெல்ல கன்னத்தில் முத்தமிட்டான். அதன் விளைவாக பிரியம்வதாவிடம் பொங்கி எழுந்த உணர்வுகளை அவனாலும் உணர முடிந்தது. அவளை சுற்றியிருந்த அவனின் கரம் இன்னும் அதிகமாக அவளை இறுக்கி அணைத்துக் கொண்டது. I love you Priyamvada. திரும்பவும் சொன்னவன் அவளை எதிர்பார்ப்புடன் பார்த்தான். பிரியம்வதா இன்னமும் அவனின் திடீர் காதல் அவதார அதிர்ச்சியிலிருந்து வெளி வராமல் வாயடைத்து போயிருந்தாள். ஹேய் பிரியம்வதா, என்ன ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற? பாரு, நான் மட்டும் தான் I love you, I love யூன்னு சொல்லிட்டே இருக்கேன்.
பிரியம்வதா விழிகளை மட்டும் உயர்த்தி விநாயக்கை பார்த்தாள். அவள் விழிகள் சொன்ன செய்தி புரிந்து விநாயக்கிற்கு சிலிர்த்தது. குனிந்து அவளின் உதடுகளை தன் உதடுகளால் மெல்ல மூடினான். பிரியம்வதாவின் விரல்கள் அவனை இறுக பிடித்துக் கொண்டிருந்தது. சில நிமிடங்களுக்குப் பின் மனமே இல்லாமல் அவளின் உதடுகளை விடுதலை செய்தான் விநாயக். பிரியம்வதா அப்போதும் அவனின் அணைப்பிலேயே இருந்து கொண்டு அவனை பார்த்துக் கொண்டிருந்தாள். நாம சீக்கிரம் கல்யாணம் செய்துக்கலாம் பிரியம்வதா. ஏற்கனவே நிறைய வருஷம் நான் வேஸ்ட் செய்துட்டேன். அதனால கல்யாணம் செய்துட்டு லவ் செய்வோம். பிரியம்வதா வெட்கம் மின்ன அவனின் மார்பில் முகம் புதைத்து கொண்டாள். எப்போவும் நீ பேசுவ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அதுக்காக சேர்த்து வச்சு இப்போ பழி வாங்குறியா? பிரியம்வதா முகத்தை நிமிர்த்தாமலே இல்லை என்று முகத்தை அசைத்தாள். இந்த சந்திரமௌலி கேஸ் முடியட்டும் பிரியம்வதா. உடனடியா நம்ம கல்யாணம் தான். எனக்கு பயமா இருக்கு விநாயக். பிரியம்வதா விநாயக் காதல் சொன்ன பிறகு முதல் முறையாக அவனை நிமிர்ந்து பார்த்து பேசினாள். ப்ரப்போஸ் செய்த பிறகு நீ சொன்ன முதல் சென்டென்ஸ், எனக்கு பயமா இருக்கு. இதை நான் என்னன்னு சொல்லி என் பேர பசங்களுக்கு எக்ஸ்பிளின் செய்றது. விநாயக் சிரிப்புடன் சொல்லவும், பிரியம்வதாவும் புன்னகை மின்ன மீண்டும் வசதியாக அவனின் மார்பில் சாய்ந்து கொண்டாள். அவளின் தலை உச்சியில் உதட்டை பதித்துக் கொண்டு பேசினான் விநாயக். நாம தப்பு செய்யலை, பயப்பட எதுவுமே இல்லை. அவனின் பேச்சில் உறுதி இருந்தது.